அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் நலம் புனைந்து உரைத்தல், kural எண் ஆயிரத்தி நூற்றி பனிரெண்டு. மலர் காணின் மை ஆத்தி நெஞ்சே, இவள் கண் பலர் காணும் பூவுக்கும் என்று. பூக்களை காணும் பொழுது என்னுடைய நெஞ்சம் மயங்குகிறது. ஏன்? என் காதலியின் கண்கள் பலர் பார்க்கும் பூக்கள் போல் உள்ளனவே. Oh, my mind is in a state of stupor whenever I see the flowers, because my lover's eyes are like the flowers which are seen by many. என்னுடைய துழிப்பா, மலர்கள் கண்டு என் மதி மயக்கத்தில், காதலி விழிகள் பலர் பார்க்கும் பூக்கள் என்னும் நினைப்பில். மலர்கள் கண்டு என் மதி மயக்கத்தில், காதலி விழிகள் பலர் பார்க்கும் பூக்கள் என்னும் நினைப்பில். காதலன் தனியா ஒரு இடத்துல இருக்கிறான், காதலி தனியா ஒரு இடத்துல இருக்கிறான், தலைவன் தனியா இருக்கிறான், தலைவி தனியா இருக்கிறான். தலைவன் அப்படியே உலா போறான். போகும்போதெல்லாம் அவனுடைய அவனுடைய கண்களில் அந்த மலர்கள், வெவ்வேறு வகையான மலர்கள், கொத்து கொத்தாக பூத்துள்ள சரங்கொன்றை மலர்கள் நிறைய அவனுடைய கண்கள்ல தெரியுது. இதெல்லாம் அவன் ஏற்கனவே காதல் நினைப்பாவே இருக்கிறான். இதெல்லாம் அவனுடைய கண்கள் படும் பொழுது அவனுக்கு என்ன தோணுது? பூவினும் மெல்லிய பூங்கொடி என்று ஒரு பாட்டு பாடணும்னு தோணுது. அனிச்ச மலர் சொன்ன ஒப்புவான ஒப்புமைக்கும் இந்த பாட்டு சேரும். பூவினும் மெல்லிய பூங்கொடி என்று. அந்த மாதிரி ஒரு பூக்களை பார்க்கும் பொழுது தன்னுடைய காதலின் நினைவு வருது. காதலினுடைய எந்த பகுதி நினைவு வருது தெரியுங்களா? கண்கள் நினைவுக்கு வருது. கண் மருத்துவர் அதை பெருமையா சொல்லிக்கலாம். நல்ல பெரிய பெரிய கண்களா இருந்ததுன்னா தாமரை மலர் போன்ற கண்கள் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் சின்ன கண்களா இருந்ததுன்னா குண்டுமல்லி போன்ற கண்கள் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் சின்ன கண்ணா இருந்ததுன்னா ஊசி மல்லி போன்ற கண்கள் என்று சொல்லலாம். பட் எப்படி இருந்தாலும் கண்களை பார்க்கும் பொழுது தலைவனுக்கு மலர்களின் நினைவு தான் வருது. ஆனா வரும்போது அவனுக்கு ஒரு மயக்கமும் வருது. என்ன மயக்கம் வருதுன்னா, இந்த கண்களை நான் பார்க்கிறேன், இதே கண்களை ஊராரும் பார்த்திருப்பார்கள் அல்லவா, அவர்களுக்கும் அந்த கண்களை பார்க்கும் பொழுது மலர்களின் எண்ணம் வரும் அல்லவா என்று ஒரு எண்ணம் வருது. ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துல பாத்தீங்கன்னா மற்றவர்கள் கணவனை தவிர மற்றவர்கள் காணக்கூடாது என்பதற்காக தலை முதல் கால் வரை அவர்கள் போர்த்தி இருப்பார்கள், ஒரு உடை அணிந்திருப்பார்கள்.
அவர்களுக்கு கூட அந்த கண்கள் திறந்திருக்கும். கண்களில் ஒரு சிறிய ஓட்டை இருக்கும், அது வழியா அவங்க பார்க்கலாம். அந்த கண்களையும் அவர்கள் மறைக்க வேண்டும் என்று நினைத்தால் மெல்லிய பின்னல் ஆடை ஒன்றை அணிந்து கொண்டு அது வழியாக பார்ப்பாங்க. என் மகள் டொரண்டோல இருக்கா. அங்க வந்து பனிக்காலத்தில் மைனஸ் நாற்பது டிகிரி வரைக்கும் வெப்பநிலை போகும். அப்ப எல்லாம் பூரா உறை பனியா இருக்கு, எங்கேயும் போக முடியாது. ஒரு ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போறதுனாவே கீழே டனல் கட்டி வச்சிருக்காங்க, டனல் தான் போகணும். ஒருவேளை அந்த டனல்ல இருந்து வெளியில வந்து கார்ல ஏறணும், மகிழ்வுந்துல ஏறணும்னா அப்ப எப்படி அவங்க உடை இருக்கும்னா இதே மாதிரிதான் இருக்கும். கண்ணு மட்டும்தான் தெரியும், மீதி எதுவுமே தெரியாது. எல்லாம் உள்ளன் உடைகள் போட்டு மறைச்சு வந்து ஏறுவாங்க. அப்படி அந்த கண்கள் எல்லார் பார்வைகளும் படுங்க. ஒரு மனிதனுடைய உடல் உறுப்புகளில் மீதி எது வேணா வெளியில தெரியாம இருக்கலாம், ஆனா கண்கள் தெரியணும். ஏன்னா அது வழியா தான் அவன் பார்த்து நடக்கணும். அடுத்தது கண்களை மற்றவர்கள் பார்க்கும் பொழுதுதான் அது உண்மை பேசுகிறதா பொய் பேசுகிறதா, இவன் திருடனா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் கண்டுபிடிக்க முடியும். அதுக்காக அந்த கண்கள் வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்கும். அதனால் இந்த கண்களை எல்லாரும் பார்ப்பார்கள், ஊராரும் அவனுடைய காதலியின் கண்களை பார்க்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது அவளுடைய கண்கள் இவன் பார்த்த மலர்களுக்கு ஒப்புமையாகிறது. அந்த மலர்களை இவன் பார்க்கும் பொழுதெல்லாம் இவன் மனது மதி மயக்கத்தில் போகிறது. என்னடா இது, மலர் போன்ற என் கண்களை உடைய என் காதலியின் கண்களை உலகமே பார்க்குதே, ஊரார் பார்க்குதே அப்படின்னு ஒரு மயக்கம் காதலனுக்கு ஏற்படுதுன்னு ஐயன் சொல்றார். மலர் காணின் மை ஆத்திரெஞ்சே இவள் கண் பலர் காணும் பூ ஒக்கும் என்று. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விழி அகாடமி, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணதிபாளையம், நாள் ரோடு. நன்றி. டாக்டர் செல்வா kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.